அனைவருக்கும் வணக்கம். நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இளமை குறையாமல் வாழ எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும். நாம் எல்லாரும் நோய்கள் அணுகாமல் வாழணும்னு தெய்வீக பேரருள் ஆற்றலும் பெரும் கருணையும் நிறைந்த நம்ம சித்தர் பெருமக்கள் பல உபதேசங்களையும் வழிமுறைகளையும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் காயக்கல்ப முறைகள்னு பேர் வச்சு அவங்களும் கடைபிடிச்சு வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த வகையில் காயகல்ப முறையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆனால் எளிமையான காயகல்ப சஞ்சீவி குளியல் தைலத்தோட செய்முறையை பற்றியும் அதை யார் எப்போ எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. முக்கியமாக இதை கடைபிடித்து நீங்களும் இளமையாக ஆரோக்கியமாக வாழுங்க. எண்ணெய் தேய்ச்சி குளித்தா வியாதிகள் வராதான்னு நிறையா பேருக்கு ஒரு பெருத்த சந்தேகமே இருக்கும். இதுக்கான விளக்கத்தை நவீன விஞ்ஞான முறையிலேயே பார்த்துடலாம். அதாவது நம்ம தோல் தான் நம்ம உடலை பாதுகாக்கிற கோட்டை. இதை முதல் அடுக்கு பாதுகாப்புன்னு தான் சொல்லணும். அதாவது தோல் திசுக்கள் இருக்கிற சிறப்பு நோய் எதிர்ப்பு செல்கள் நம்ம உடம்பை ஊடுருவுற நோய் கிருமிகளை எதிர்த்து போராட உதவும். இது மட்டும் இல்லாமல் நம்ம தோள்களில் நமக்கே தெரியாமல் சில நல்ல நண்பர்களும் ஒட்டிக்கிட்டு வாழ்கிறாங்க. அதாவது நம்ம உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய சில நுண் உயிர்களும் சதா சர்வ காலமும் நம்ம தோலில் வாழ்ந்து நம்ம பாதுகாக்குது. இதையெல்லாம் ஸ்கின் மைக்ரோபயோட்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி உயிர் தோழர்களான நுண் உயிர்களையும் நம்ம தோல் திசுக்கள் இருக்கிற சிறப்பு நோய் எதிர்ப்பு செல்களை பாதுகாக்கவும் நம்ம உடல் சூட்டை சமநிலைப்படுத்தவும் திசுக்கள் இருக்கிற கழிவுகளை நீக்கவும், அதாவது டீடாக்ஸ் பண்ணவும், உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்தை சமநிலைப்படுத்தவும் நம்ம உடம்புல இருக்கிற 72,000 நாடி நரம்புகள் வழியாக பிராண ஓட்டம் தங்குதடை இல்லாமல் சீராக இயங்கவும் எண்ணெய் குளியல் ரொம்ப அவசியம். இதில் யாருக்கும் மாற்று கருத்தே வேண்டாம். இதுதான் எண்ணெய் குளியலோட முக்கியமான சில மருத்துவ ரகசியங்கள். இன்னும் மூலிகை தைலங்களுக்குன்னு தனி சிறப்பான மருத்துவ குணங்களும் நிறையாவே இருக்குது. அதை பற்றியெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது முக்கூட்டு நெய், முக்கூட்டு எண்ணெய், திரி நெய் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அற்புதமான குளியல் தைலத்தை பற்றி தான். இதை ரொம்ப எளிமையாக நீங்களே வீட்லேயே தயாரிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் மூணே மூணு தான். அதாவது விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தூய்மையான பசுநெய் மட்டும்தான். வேற கடை சரக்கோ மூலிகைகளோ தேவையே இல்லை. ஒரு முக்கியமான விஷயம், இந்த மூணையும், அதாவது விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், பசுநெய்யை அவங்கவுங்க உடல் தன்மைக்கு தகுந்தாப்புல ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தில் கலந்து தான் பயன்படுத்தணும். அதை விளக்குற சித்தர் பாடலை தான் இப்போ பார்க்குறீங்க. அடுத்ததான் இந்த முக்கூட்டு நெய்யை என்ன சதவிகிதத்தில் கலந்து எந்த உடல்வாகு உள்ளவங்க பயன்படுத்தினா என்ன நோய்கள் தீரும்னு பார்க்கலாம். வாத தேகம் அப்படிங்கிற வாத உடல்வாகு உள்ளவங்க விளக்கெண்ணெய் 3 பங்கும், நல்லெண்ணெய் 2 பங்கும், பசு நெய் 3 பங்கும் கலந்து தேய்ச்சி குளிச்சா மாறுபட்ட தோஷ நிலை சமநிலைப்படும், வாத நோய்கள் குணமாகும். பித்த தேகம் அப்படிங்கிற பித்த உடல்வாகு உள்ளவங்க விளக்கெண்ணெய் 2 பங்கு, நல்லெண்ணெய் 1 பங்கு, பசு நெய் 3 பங்கு கலந்து தேய்ச்சி குளிச்சா மாறுபட்ட தோஷ நிலை சமநிலைப்படும், பித்த நோய்கள் குணமாகும். கபதேகம் அப்படிங்கிற கப உடல்வாகு உள்ளவங்க விளக்கெண்ணெய் 1 பங்கு, நல்லெண்ணெய் 3 பங்கு, பசு நெய் 2 பங்கு கலந்து தேய்ச்சி குளிச்சா மாறுபட்ட தோஷ நிலை சமநிலைப்படும், கப நோய்கள் குணமாகும் அப்படின்னு சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த முக்கூட்டு நெய்யோட மகிமையை விளக்குற சித்தர் பாடலத்தை இப்போ பார்க்குறீங்க. அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி உங்கள் தேவைக்கு தகுந்தாப்புல சரியான சதவிகிதத்தில் விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், பசுநெய் மூணையும் கலந்து காய்ச்சி வாரம் ஒரு தடவை உடம்பு முழுக்க தேய்ச்சி அரை மணி நேரம் கழித்து குளிச்சா திரிதோஷங்களான வாதம், பித்தம், கபம் சமநிலைப்படும். இந்த திரிதோஷங்களோட மாறுபாட்டால் வந்த நோய்களும் குணமாகும். உடம்பு எப்பவும் இளமையாக ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், வீட்டில் தீபம் ஏற்றுறதுக்குன்னு ஒரு முக்கூட்டு எண்ணெய் கலவை இருக்குது. இதுக்கு தேவையானது பசு நெய், விளக்கெண்ணெய், இலுப்பை எண்ணெய். இது மூணையும் சம அளவில் கலந்து தீபம் ஏற்றுனா குடும்பத்தில் அமைதி உண்டாகும், பொருளாதாரம் உயரும், வீட்டில் நல்ல தெய்வீக ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். உங்கள் உடம்பை மட்டுமல்ல குடும்பத்தையும் பாதுகாக்க வழி சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ண அவசியம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோவெல்லாம் பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.